காசாவை பற்றி அக்கறைப்பட்டு உலக நாடுகளுக்கு ரொம்ப நாளாச்சு. இப்போ அதற்கான தேவையும் வந்திருக்கு. பதினான்காயிரம் குழந்தைகள் கொத்து கொத்தா மரணம் அடைவதற்கு தயாராக இருக்காங்க. என்ன சொல்ற, அப்படி ஒரு நிகழ்வு நடக்க போகுதா அப்படின்னு கேட்டா, இதைத்தானே Israel எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு உலக நாடுகள் துணை போக போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி. எய்டு பொருட்கள் எகிப்தினுடைய வாசல்லையே நிற்கிது. இது எப்போ உள்ள போக போகுது அப்படிங்கிற பெருத்த கேள்விகள் இருக்கு. ஐக்கிய நாடுகள் சபை அரண்டு போய் நிற்கிது. கூடிய சீக்கிரத்துல நம்மளையே களைச்சு விட்டுருவாங்க போல, இதை எப்படியாவது சரி பண்ணணும்னு இப்போ UN துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கான தீர்வை யார் சொல்ல போறா? அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. அது மட்டுமல்ல, Golden dome அப்படிங்கிற வார்த்தையை இப்போ டொனால்டு trump உதிர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. Israel உடைய அயன்டோம் மாதிரியே Golden dome அப்படிங்கிறது எங்கிருந்து செயல்பட போகுது, இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது உலகளவில் எப்படி இருக்க போகுது, இது எல்லாத்தையும் தாண்டி libya அப்படிங்கிற கண்ட்ரி காசாவோடு எப்படி பின்னி பிணைந்து தொடர்போடு இருக்குது, காசா மக்களை வெளியேற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் அமெரிக்கா இப்போ செய்யாம வேறொரு நாட்டினுடைய துணையோட இதை செய்ய போறாங்க. என்ன பெரிய பிளான் இருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ ரிவீல் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. Libya இந்த நாட்டை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சிரியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு, ரஷ்யாவுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. அப்படிப்பட்ட இந்த நாட்டுக்கு மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஏழரை மில்லியன் மக்கள் வாழ்றாங்க. அதாவது எழுபத்தி ஐந்து லட்சம் மக்கள் அங்கே வாழ்றாங்கன்னு தகவல் சொல்லுது. சரி, இப்போ இந்த எழுபத்தி ஐந்து லட்சம் மக்களோட கூடுதலாக ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் மக்களையும் சேர்த்தா ஒரு கோடி பேர் ஆயிருமே அப்படின்னு உலக நாடுகள் ஒரு கணக்கு போடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, காசாவில் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்காங்க. அந்த மக்களை ஒட்டுமொத்தமாக libya பக்கம் திருப்பிடலாம் அப்படிங்கிறது தான் இப்போ அமெரிக்கா மாதிரியான ஏகாதிபத்தியத்தினுடைய பெருத்த முயற்சி. சரி, இந்த முயற்சி கைகூடுமா அப்படின்னு லிபிய அரசுக்கிட்ட இப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க. கடந்த ஒரு வாரமாகவே இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நானும் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் லிபிய அரசு இதற்கு இப்போதான் பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பதில் என்ன அப்படின்னா, காசா மக்களை மனமும் வந்து ஒட்டுமொத்தமாக எங்களால் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. எங்கள் நாட்டிலேயே எங்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் லிபியாவில் ஒரு பெரிய புரட்சி ஒன்று வந்துச்சு. அந்த புரட்சியில் படகு மூலியமாக, அதுவும் கடல் சார்ந்த ஏரியா தான் middleeast இல். அப்போது அந்த படகுல ரெண்டாயிரம் பேராக எப்படி ஏற்றி ஏற்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போனாங்க. அந்த நபர்களை இன்னும் திரும்பி வரலை. இப்படிப்பட்ட நிலையில மறுபடியும் வந்து நாங்கள் எப்படி அவங்கள அக்கமடேட் கொடுக்கறது அப்படிங்கிற கேள்வியை இப்போ libya அரசு எழுப்பியிருக்காங்க. libya அரசுக்கு இந்த விஷயத்தை திணிச்சிருக்கு உலக நாடுகள். காரணம் என்னன்னா, ரஷ்யா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சிரியாவில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததற்கு பிறகு நடந்த ஈவெண்ட், தன்னுடைய படைகள் எல்லாத்தையும் libya நாட்டுக்கு அப்படியே மாற்றினாங்க. இங்கே சிரியாவினுடைய எல்லைப்பகுதியில் இருந்து லிபியாவை நோக்கி நகர்த்துறாங்க. இது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்க்கமாக ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா பஞ்சாயத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ரஷ்ய அதிபர் புட்டினுடைய உதவியோட இந்த libya அரசை பணிய வைப்பதற்கான ஒரு பெருமுயற்சி அப்பவே எடுத்திருக்காங்க. ஆனால் இரண்டு ஏகாதிபத்தியம் எப்படி இந்த விஷயத்தை சொல்லுவாங்க? மறைமுகமாக ரஷ்யா ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேங்கிற பேர்ல இப்போ காசா மக்களை வந்து இடமாற்றுவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை போட்டு வச்சிருக்கோ அப்படிங்கிற அச்சம் நிலவுது. இன்னொரு புறம் லிபியாவை பொறுத்தளவில் இந்த மக்கள் எல்லாரையும் வெளியேற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கூட எகிப்துக்கு இவங்க நடந்தே போகணும், இல்லை பஸ்ஸு வச்சு கூட்டிகிட்டு போகலாம், இல்லை கார் வச்சு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னா கூட இரநூறு மைல் தாண்டி தான் ஏர்போர்ட்டே இருக்குது. அப்போது ஒரே ஒரு ஏரோப்ளேன்லேயே இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட முடியாது. ஒரு ஏரோப்ளேனில் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் தான் இருக்கும். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு முறை சண்டிங் அடிக்கணும். இது எல்லாத்துக்கும் அந்த காசா மக்கள் ஒத்துழைப்பாங்களா அப்படிங்கிற அடுத்த கேள்வியும் இருக்கு. அவங்க எல்லாமே இரட்டை குடியுரிமையோட தான் வாழ்றாங்க. இருந்தாலும் காசாவை விட்டு அவங்க வெளியேற மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பரவலான கருத்து. இப்படிப்பட்ட நிலையில எகிப்துக்கு அவங்க போறதுக்கே இரநூறு மைல் தாண்டி போகணும். காசாவில் ஓடுதளங்கள் இல்லை, விமான ஓடுதளங்கள். இப்படிப்பட்ட நிலையில அவங்க வேற ஒரு இடத்துக்கு அவங்கள புஷ் பண்ணி நகர்த்துறதே பெரிய விஷயம். ரஃபா கேட்டு எப்போ திறக்க போகுது அப்படிங்கிற ஆவல் இருந்தாலும் ரஃபா கேட்டு திறந்தா கூட நார்த் காசா சவுத் காசாவில் இருந்து மக்கள் அங்கிருந்து வெளியேற மாட்டாங்கங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. So Airbus A three eighty அதை பயன்படுத்தி போனால் கூட ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று முறை சண்டிங் அடிக்கணும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ஒன்று சொல்லுது. இன்னொரு புறம் சிரியாவுக்கு அமெரிக்கா ஒரு பெரிய நிதி உதவி கொடுக்க போகிறாங்க. காசாவை ஒட்டுமொத்தமாக அந்த நிலத்தை டேக் ஓவர் பண்ணி அங்கே எண்ணெய் வயல்களை திருடுவதற்கான வேலையை செய்ய போகிறாங்க. அதனால libya அரசுக்கு ஒரு பெருந்தொகை கைமாற போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில அமெரிக்காவினுடைய இந்த பிளான் அப்படிங்கிறதுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் இன்னொரு பிளானை அமெரிக்க காங்கிரஸ் சபையில கொண்டு வந்து வச்சாங்க. ஸோ காசாவில் இப்போதைக்கு Israel ஐ வச்சே கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஆட்டம் காட்டலாம், அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பொறுமையா அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு அமெரிக்காவோட பிளான். சரி, இப்போ இருபத்தி இரண்டு நாடுகள் காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்காங்க. எதனால அப்படிங்கிற கேள்வி.
ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த இருபத்தி இரண்டு நாடுகளுமே ஒரு நாடு கூட இஸ்லாமிய நாடுகள் கிடையாது, எல்லாமே வெவ்வேறு கண்ட்ரீஸ். இவங்க ஏன் காசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. காரணம் என்னன்னா, ஐக்கிய நாடுகள் சபையே இப்போ அரண்டு போய் கிடக்கு. பதினான்காயிரம் குழந்தைகள் அங்கே செத்து மடிய போகிறாங்க. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, மூணே மூணு லாரி போச்சு. அந்த லாரியையும் தடுத்து நிப்பாட்டிட்டாங்க இஸ்ரேல்காரங்க. இப்படிப்பட்ட நிலையில காசா மக்களுக்கான உணவு தேவை அப்படிங்கிறத பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பே கொடுக்கப்படலை. மக்கள் கொத்து கொத்தா மடிகிறதுக்கு காத்து கிடக்காங்க. கடைசி மூச்சை பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு உதவி பொருட்கள் போகலை அப்படின்னா the end. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். ஐக்கிய நாடுகளுடைய மனிதாபிமான தலைவர் டாம் ஃபிளெச்சர் அவர் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட் தான் இப்போ ஷாக்காக வச்சிருக்கு. அது என்ன தெரியுமா? பதினாலாயிரம் குழந்தைகள் சாக போகிறாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய செஞ்சிலுவை சங்கங்கள் மூலியமா எங்களுக்கு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. Israel ஐசிசியில் International Criminal Court of Justice நெதன்யாகுவை குற்றவாளின்னு வேற சொல்லியிருக்கு. உலகின் பல்வேறு நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறீங்க, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிற்கிறீங்க, எய்டு பொருட்கள் போகிறதுக்கு ஏன் யாரும் உதவி செய்கிறதுக்கு முன் வர மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கார். உடனே யூரோப்பியன் யூனியன் சைடில் இருந்து மூன்று நாடுகள் கொந்தளித்து கொண்டு ஒரு கூட்டறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கை என்னன்னா, இங்கிலாந்து, பிரான்ஸு, கனடா இந்த மூன்று நாட்டினுடைய தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து இஸ்ரேலுடனான வணிக உறவை ஒட்டுமொத்தமாக முறிச்சுக்குவோம். எப்படி இஸ்ரேலுடனான வணிக உறவை ஒட்டுமொத்தமாக முறிச்சிருவோம், காசாவுக்கான எய்டு பொருட்களை உடனே அனுப்பி வைங்க அப்படின்னு நெதன்யாகுவுக்கு இப்போ எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதன் காரணமாக பாலஸ்தீனத்துக்கு மறுபடியும் எய்டு பொருட்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பெருத்த கேள்விகள், எதிர்பார்ப்பு நமக்குள்ள இருக்கு. அமெரிக்கா உலகின் பல்வேறு நாடுகளுக்கு ஆயுதங்களை தயாரித்து கொடுத்து பக்கத்து நாடுகளுக்கு போரை ஏற்படுத்தி தன்னுடைய ஆயுதங்களை அந்த நாட்டின் மீது ஒரு பெரிய போர் மூலியமாக தொடுக்க வச்சு அந்த ஆயுதங்கள் சூப்பராக வேலை பார்க்குது அப்படின்னு உலக நாடுகள்கிட்ட காமிச்சு அந்த ஆயுதங்களை விற்பனை பண்ணி டாலராக மாற்றக்கூடிய பெருத்த ஒரு முதலாளி கூட்டம் தான். அந்த முதலாளி கூட்டத்தினுடைய தலைவன் தான் இந்த அமெரிக்கா. அப்படிப்பட்டவங்க இப்போ புதிதாக Golden dome அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த Golden dome எதுக்காக அப்படின்னா, நார்மலாக ஒரு கண்ட்ரியில் இருந்து ஒரு மிசைல் ஏவப்படுது அப்படின்னா அதை இன்னொரு நாடு ரேடார் உதவியோட அந்த மிசைல் நம்ம நாட்டுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இடையிலேயே இடைமறித்து தாக்கக்கூடிய மிசைலை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது தான் இந்த மிக முக்கியமான டோம்லாம் நம்ம Israel வச்சுருக்கக்கூடிய அயன் டோமு, இந்தியா வச்சுருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், இந்த மாதிரியான ஆயுதங்கள். இப்போது வரக்கூடிய இந்த பாலிஸ்டிக் மிசைலு, குரூஸ் மிசைலு, அது மட்டும் இல்லை ஹைபர்சோனிக் மிசைலு, இந்த மாதிரியான ஆயுதங்களை ஏன் நம்ம விண்வெளியில் இருந்து விண்வெளியவே ஏன் ஒரு குடோன் மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது? வெப்பன் சப்ளையராக இருக்கக்கூடிய அமெரிக்கா இப்போ புதுசாக யோசிச்சிருக்கக்கூடிய விஷயம் அதுதான். அதுக்கு பேர் தான் Golden dome வச்சுருக்காங்க. ஸோ சேட்டலைட்டினுடைய உதவியோட விண்வெளியிலேயே நம்ம ஆயுதங்களை நிலைநிறுத்த போகிறோம். இதுதான் கோல்டன் டோமினுடைய பிளான். அப்போது ஒரு நாட்டில் இருந்து அந்த மிசைல் கிளம்புன உடனேயே விண்வெளியில் இருக்கக்கூடிய ரேடார் மூலியமாக, சேட்டலைட் மூலியமாக அங்கேருந்தே வந்து மிசைலை வந்து எதிராக அனுப்பிடும். அப்போது அமெரிக்கா அப்படிங்கிற கண்ட்ரிக்கு எதிராக யாராவது போர் தொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுடைய நாட்டுக்குள்ளேயே போய் அட்டாக் நடத்தக்கூடிய வேலையை தான் இந்த Golden dome செய்ய போகுது. இதற்கு இப்போது நிதி உதவி தேவைப்படுது. அதற்கு அமெரிக்க காங்கிரஸ் சபையில் ஒப்புதலும் வாங்கணும். பெரிய வேலை தான். ஆனால் இதை trump செஞ்சு முடிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. முதற்கட்டமாக இருபத்தைந்து பில்லியன் டாலர் இதற்காக ஒதுக்கீடு செய்ய போகிறதா trump அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு. நூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர் இதற்காக செலவாகும் அப்படிங்கிறது கணக்கு போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸுக்கு இதற்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர் அப்படிங்கிறாங்க. இவ்வளவு தூரம் செலவு பண்ணி அந்த மிசைலை உருவாக்குறதுக்கான பெரிய வேலை அமெரிக்கா செய்யுது. ஸோ இதற்கான பேர் தான் இந்த Golden dome. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது காசாவில் இருக்கக்கூடிய மக்கள், மேற்கு கரை, வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய மக்கள், இவங்களுடைய நிலங்கள் பிடுங்கப்பட்டுச்சு, அவங்களுடைய ஆலிவ் மரங்கள் அழிக்கப்பட்டுச்சு, குழந்தைகளும் பெண்களும் கொலை செய்யப்பட்டாங்க, பட்டினிச்சாவுகள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம ஊரில் வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர் இறந்து போனாங்க அப்படின்னா அது ஹெட்லைனு. ஆனால் அந்த ஊரில் நூற்றி எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஜேர்னலிஸ்ட் இறந்து போயிருக்காங்க. ஐம்பத்தி ஐந்தாயிரம் மக்கள் கொத்து கொத்தாக இறந்து போயிருக்காங்க. தொடர்ச்சியாக அதை ஒரு இன்னைக்கு நூறு பேர் இரநூறு பேர் இறந்து போயிருக்காங்கங்கிறத சாதாரண செய்தியாக கேட்டுவிட்டு போகக்கூடிய நிலைக்கு middleeast இல் இருக்கக்கூடிய காசா, மேற்கு கரை, palestine அப்படிங்கிற அந்த கண்ட்ரியை இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இதை பற்றி நம்ம ரெண்டு வருடமாக பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னமும் அதற்கான தீர்வு அப்படிங்கிறது எட்டப்படலை. சுதந்திர பாலஸ்தீனம் அப்படிங்கிற அந்த வேட்கையோடு சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மக்கள் கடைசி மூச்சை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நீதி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற பெருத்த எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய உறவுகளுக்காக தான் இந்த பதிவு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.